மத்திய அரசாங்கம் அண்மையில் ஒரு அறிவிப்பு செஞ்சாங்க. அடுத்த 5 வருடங்களுக்கு இலவச உணவு தானியம் வழங்கப்படும், 5 கிலோ கோதுமை அல்லது 5 கிலோ அரிசி வழங்கப்படும் என்று சொல்கிறார். 80 கோடி மக்களுக்கு இலவசமாக உணவு தானியம் வழங்குகிறீர்கள் என்று சொன்னால் அப்போ வறுமை ஒழிந்து விட்டது என்று பொருளா, இல்லை இருக்கிறது என்று பொருளா என்று தெரியவில்லை. அடுத்தது, உலக பட்டினி குறியீட்டில் 125 நாடுகளில் இந்தியாவினுடைய நிலை 111வது நாடு. நம்மை விட முன்னேறிய நாடாக பாகிஸ்தான் இருக்கிறது, நம்மை விட முன்னேறிய நாடாக நேபாளம் இருக்கிறது, நம்மை விட முன்னேறிய நாடாக பங்களாதேஷ் இருக்கிறது. அப்போ இந்தியாவினுடைய பட்டினி குறியீடு எண் ஏன் 111ஆக மாறியது என்ற கேள்விக்கு பதில் இவரிடம் எதுவும் இல்லை. அதனால் இது வந்து புள்ளி விவரத்திலே ஒரு மோசடி செய்திருக்கா என்று தான் புரிகிறது. அடுத்தது, இந்த பட்ஜெட்டில் பல விஷயங்கள் பேசியிருக்கிறாங்க. அது என்னென்னா, இளைஞர்கள் 4 பேருக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறோம். இளைஞர்களுக்கு, பெண்களுக்கு, விவசாயிகளுக்கு, வறியவர்களுக்கு. இதுதான் எங்களுடைய நோக்கமே என்று சொல்கிறார். ஆனால் வறியவர்களுக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னு தெரியல. பிரதமரே சொல்கிறார், 6.5 லட்சம் கோடி விவசாயிகளுக்கு நான் செலவு செய்திருக்கிறேன் என்று சொல்லி. ஆனால் 6.5 லட்சம் கோடி போன பட்ஜெட்லேயே ஒதுக்கல, 1,23,000 கோடி தான் ஒதுக்கியிருந்தாங்க. ஆனால் 6.5 லட்சம் கோடி எங்கிருந்து வந்தது என்று நமக்கு தெரியவில்லை. அடுத்தது என்னென்னா, இளைஞர்களுக்கு ஸ்கில் இந்தியா உருவாக்கி வேலை கொடுத்து 1.5 கோடி பேருக்கு வேலை கொடுத்திருக்கோம் என்று சொல்கிறார்கள். இதுவரையில் அப்படி எந்த புள்ளி விவரங்களும் இல்லை. இளைஞர்களுக்கு வேலை கொடுத்திருந்தால் அவன் தெருவில் ஏன் ஸ்விக்கிக்கும் அன்சோவுக்கும் உணவுப் பொருட்களை விற்றுக்கிட்டு அலையிறான்? ஒரு நாகரிகமான வேலை கிடைத்திருந்தால் அவன் தெருவில் எம்டெக் படித்தவன், எம்பிஏ படித்த பையங்கள்லாம் சோறு விற்கிற வேலையை செய்ய மாட்டார்கள். அதனால் நாகரிகமான வேலை என்பது வழங்கப்படவில்லை என்பது உண்மை. அடுத்தது என்னென்னா, பெண்கள் நாரி சக்தி என்று சொல்கிறார் பிரதமர். நேற்று பாராளுமன்றத்தில் நுழையும் போதே சொல்லிட்டு போகிறார். என்ன அதுக்கு அர்த்தம்னா, இந்திய நாட்டுடைய ஜனாதிபதி ஒரு பெண், அவர் வந்து தொடங்கி வைத்து பேசுகிறார். இந்திய நாட்டினுடைய நிதியமைச்சர் ஒரு பெண், நாரி சக்தி, அவங்களும் ஒரு பெண், அவங்க தான் பாராளுமன்றத்தில் பட்ஜெட் உரையை படிக்க போகிறாங்கன்னு. நமக்கு புரியாது என்னென்னா, நிர்மலா சீதாராமன் பெண் என்பதும் அல்லது ஜனாதிபதி பெண் என்பதில் நமக்கு ஒன்றும் புரியாத விஷயமே இல்லை. ஆனால் என்ன நடந்ததுன்னா, பாராளுமன்றத்துக்கு எதிர்த்தாப்புலேயே இந்திய நாட்டினுடைய மல்யுத்த வீராங்கனைகள் எங்களை பாலியல் சீண்டலுக்கு உள்ளானார்கள் என்று சொல்லுகிற பொழுது நாரி சக்தி பிரதமருக்கு ஞாபகம் வரவே இல்லை. மணிப்பூரிலே 2 இளம் பெண்களை நிர்வாணமாக அழைத்து பாலியல் தொல்லைக்கு உள்ளாக்கி கொண்டே போகிற வீடியோ வெளியான பிறகும் நம்முடைய பிரதமருக்கு நாரி சக்தி ஞாபகம் இல்லை. பில்கிஸ் பானுவை கருவிலே குழந்தையை வைத்துக் கொண்டிருக்கிறவர் 5 மாத கர்ப்பிணியை கற்பழித்து 14 பேர் கற்பழித்து விட்டு 3 வயது குழந்தையை தரையிலே போட்டு அடித்து கொன்ற பொழுது நாரி சக்தியை பற்றி நம்முடைய பிரதமருக்கு ஞாபகம் இல்லை. ஆனால் பாராளுமன்றத்தில் பட்ஜெட் படிப்பதும் பாராளுமன்றத்திலே உரை நிகழ்த்துவதும் பெண் என்பதனாலே நாரி சக்தி என்று பேசியிருக்கிறார். அப்படி பெண்களுக்கு விசேஷமாக இவர் என்ன செய்திருக்கிறார் என்று தெரியவில்லை. அப்படி பார்த்தீர்கள் என்று சொன்னால் பெண்கள் முன்னேறிய மாநிலம் தமிழ்நாடு தான். தமிழ்நாட்டில் தான் உயர்கல்வி பெறுவோருடைய தொகை 42%. அகில இந்திய கணக்குப்படி அது வெறும் 28% தான். அதே மாதிரி பெண்கள் அதிகமாக வேலைக்கு போகிற மாநிலம் தமிழ்நாடு தான். இலவச பஸ் பாஸ் வந்ததற்கு பிறகு பெண்கள் வேலைக்கு போவது அதிகமாக இருக்கிறது. அதே போல் படிப்பது என்பதும் தமிழ்நாட்டில் அதிகம், கேரளாவில் தான் அதிகம். அதனால் இந்த பட்ஜெட் என்பது 2014இலிருந்து பாராளுமன்றத்தில் ஒன்று தொடர்ந்து நடைபெற்று கொண்டே இருக்கிறது. என்னன்னு கேட்டிங்கன்னா, கூச்சலிடுவது, குழப்பம் விளைவிப்பது, சத்தம் போடுவது. அதே மாதிரி தான் இந்த அம்மாவும் இந்த பட்ஜெட்டை போட்டிருக்காங்க. இதில் நாட்டு மக்களுக்கு எந்த விதமான நன்மையும் இல்லை. இது பட்ஜெட்டே கிடையாது, ஒரு இடைக்கால பட்ஜெட். அதனால் மிகப்பெரிய எதிர்பார்ப்பும் நமக்கு இல்லை, அதனால் ஏமாற்றமும் இல்லை.